ஹலோ எவ்ரிஒன், வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 12th old சிறப்பு தமிழில் இருக்கிறதா. ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோவில் நம்ம 10 பேஜஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி அடுத்த 10 பேஜஸ் பார்ப்போமா? அடுத்தது இருக்கிறது அற இலக்கியம். நம்ம அற இலக்கியம் டாபிக் படிக்கும் போதே சொல்லியிருந்தோம், அற இலக்கியம்ல திருக்குறள் மட்டும் நம்ம தனியாக படிப்போம் அப்படின்னு. அந்த நோட்ஸ் படிக்கும்போது அது நம்ம தனியாக படிச்சுப்போம். இப்போ வந்துட்டு 12th old சிறப்பு தமிழில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துப்போம். திருக்குறள் உலகம் போற்றும் பெருநூல். என் நாட்டினருக்கும் என் இக்கொள்கையினரும் விரும்பும் அரிய கலை களஞ்சியம்தான் தமிழ் மக்களின் பண்பாட்டினையும் வாழ்க்கை நெறியும் காட்டியும் விளக்கு மாட்டும் விளக்கு. சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒன்று திருக்குறள். சரிங்களா? இது வந்து ரொம்ப உலக பொதுமறையான ஒரு நூல். இதில் சொல்லாத கருத்தே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தோடு இருக்க நூல் தான் இது. இதோட பெருமையை, திருக்குறளோட பெருமையை சொல்லக்கூடியதான் திருவள்ளுவர் மாலை. அதுலேருந்து ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. பாலெல்லாம் நல்லாவின் பாலோமோ பாரிலுள்ள நூலெல்லாம் வள்ளுவர்செய் நூலாமோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியாரும் திருக்குறளை சொல்லியிருக்காரு. இந்நூல் பலருக்கும் பல வகையால் பயன்படும் சிறப்பு வாய்ந்தது. உலகில் காணும் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட அடுத்தடுத்த நூலாக விளங்குவது இந்நூலே. இந்நூலினோட பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் வந்து லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லத்தீன் மொழியில இருந்தது அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் மட்டும் மொழிபெயர்த்திருப்பார். தமிழ் இலக்கியத்தின் பால் டாக்டர் ஜியு போப் போன்றவர்கள் ஈடுபாடு கொண்டமைக்கு திருக்குறள் ஒரு இன்றியமையா காரணம் எனலாம். ஓகேங்களா? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார் ஜியு போப். அது எந்த ஆண்டு வெளியிட்டிருப்பார் அப்படின்னா 1886 அப்போ வெளியிட்டிருப்பார். திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. நாயனார், தேவர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, செந்நாப்போதார், பெருநாவலர், புலவர், பொய்யில் புலவர் முதலிய பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றனர். இந்த ஒவ்வொரு நேமுமே நம்ம பார்த்துக்கணும். எதை வேணால் கொடுத்து கீழ்கண்டவற்றுள் திருவள்ளுவரோட சிறப்பு பெயர் அல்லாதது எது அப்படின்னு கேட்கலாம். அதே போல் திருவள்ளுவரோட ஆண்டு கிமு 31 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம்னா கிமு 31ஓட இப்போ நடந்துட்டு இருக்க நிகழ்வை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா திருவள்ளுவரோட ஆண்டு கிடைச்சிரும் அப்படின்னு. அடுத்தது திருக்குறளுடைய சிறப்பு பெயர்கள்: முப்பால், உத்தரவேதம், திருவள்ளுவம், பொய்யாமொழி, தெய்வநூல், வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, உலக பொதுமறை, முதுமொழி ஆகிய பெயர்கள் திருக்குறளுக்கு உண்டு. அடுத்தது திருக்குறள் அறத்தினை உணர தலைப்படுபவருக்கு இது வந்து பேரற நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரசியலை விரும்புவோருக்கு வந்துட்டு இது அரசியல் நூல், ஞானத்தை விரும்புவோருக்கு ஞான நூல், அடுத்தது கவிச்சுவை விரும்புவோருக்கு வந்துட்டு காவியம், காமச்சுவை விரும்புவோருக்கு காமநூல், பேரின்பம் விரும்புவோருக்கு பேரின்ப நூல், எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு நூலாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டி நூல் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கலாம். வாழ்க்கைக்கு வழிகாட்டி நூல் அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்க? திருக்குறளை சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருக்குறளை எப்படி பகுத்துருக்காங்க அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நம்ம நார்மலாக என்ன படிச்சிருப்போம், அரசியல், அமைச்சியல் இதெல்லாம் படிச்சிருப்போம்ல, அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் பேர்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதையும் நம்ம பார்த்துப்போமா?
ஃபஸ்ட்டு அறத்துப்பாலில் பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு படிப்போம். அது முன்னாடி வந்து ஊழ் அப்படின்னு இருந்திருக்கு, சரிங்களா? அடுத்தது பொருளியலில் அரசு, அங்கம், ஒலிபு. நம்ம இப்போ எப்படி படிக்கிறோம்? அரசியல், அங்கவியல், ஒலிபியல் அப்படின்னு படிக்கிறோம். அதே மாதிரி காமம், அதை வந்து இப்போ நம்ம இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லுவோம். களவு, கற்பு, களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அடுத்தது அதிகாரத்திற்கு 10, 1330 குறள் இருக்குது, சரிங்களா? அடுத்தது அறத்துப்பாலும் பொருட்பாலும் ஆசிரியர் கூற்றா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொன்று வந்துட்டு இன்பத்துப்பாலை வந்து ஆசிரியர் கூற்றா இல்லாமல் அகப்பொருள் மாந்தர்கள் கூற்றா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது குறள் கொடுத்துருக்காங்க. குறள் என்ன? ஒழுக்கமுடைமை டாபிக் தான் இது. நம்ம நியூ சிலபஸில் இருக்க ஒரு குறள் அதிகாரம் தான். இதையும் நம்ம நல்லா படிச்சுப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒழுக்கம் வந்து என்றைக்குமே உயர்வை தான் தரும். அதனால் வந்து ஒழுக்கத்தை உயிரினும் பெருசாக நம்ம காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, உயர்வு அந்த மாதிரி அர்த்தம். அதே மாதிரி ஓமப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும், ஓமப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நம்ம வந்து விரும்பி ஒழுக்கத்தை காக்க வேண்டும். அது வந்து எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் அது வந்து தேரினும் பெருசாக அதுதான் நமக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பரிந்து அப்படின்னா விரும்பி, விரும்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை, ஆராய்ஞ்சு பார்த்தாலுமே ஒழுக்கம் தான் துணையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடையவர்களோட குடிமை வந்துட்டு சிறப்பாக இருக்கும். இதுவே ஒழுக்கம் இல்லாமல் போனால் அப்படின்னா அவங்களோட பிறப்போட இதுவே கெட்டுரும், குடிப்பிறப்பே கெட்டுரும், இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறப்பினும் ஓத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றங்கெடும். நம்ம மறந்தால் கூட மறுபடியும் ஓதி கற்றுக்கலாம், அதுதான் ஓத்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓதி கற்றுக்கொள்ளலாம். ஆனால் நமக்கு ஒழுக்கம் தவறிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிறப்போட ஒழுக்கம் கெட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு.
பொறாமையுடைய ஒரு இடத்துல வந்துட்டு செல்வம் இருக்காது. ஆக்கம்னா செல்வம், அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அது போல் வந்துட்டு ஒழுக்கம் இல்லை அப்படின்னா உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாங்கறிந்து அப்படின்னா இழுக்கத்தோட, அதாவது ஒழுக்கம் தவறி அதனால் ஏற்படுற படுபாங்க அறிந்து, அதனால் ஏற்படுற கெட்ட பேர்கள் இதெல்லாம் அறிஞ்சவர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒழுக்கத்தில் இருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டாங்க. ஒழுகார் அப்படின்னா விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கமுடையவர்கள் வந்து மேன்மை அடைவார்கள். இழுக்கம்ங்கிறது ஒழுக்கம் இல்லாதவர்கள் வந்துட்டு அடையக்கூடாத பழியெல்லாம் அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீய ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்றைக்குமே நம்ம வந்துட்டு ஒரு நன்றிக்கு நன்மைக்கு ஒரு விதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தீய ஒழுக்கம் என்றைக்குமே நமக்கு துன்பத்தை தான் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவை தீய வழுக்கையும் வாயாற் சொலல். ஒழுக்கமுடையவர்கள் வந்துட்டு தவறி கூட தன்னோட வாயில் தவறான வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். அதாவது உலகத்தோடு இருக்க உயர்ந்தோரோடு சேர்ந்து வாழற கற்றுக்காதவங்க வந்துட்டு என்னதான் கற்றுருந்தாலுமே அவங்க அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த குறளில். ஒழுக்கமுடைமையில் 10 குறளும் பார்த்தாச்சு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதோட பகுப்பு முறை கொடுத்துருக்காங்க. சொற்பொருள் விளக்கம் இது நம்ம பார்த்துருவோம். ஏன்னா சொற்பொருள் விளக்கம் எதிர்ச்சொல்லையும் பயன்படும், பொருள் அறிக அதுலேயும் பயன்படும். ஃபஸ்ட்டு அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம்னா செல்வம், இழுக்கம்னா ஒழுக்கம் தவறுதல், உரம் வலிமை, உறவோர் அப்படின்னா வலிமை உடையோர், உலகம் இது வந்து ஆகுபெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இடவாகு பெயர், இவ்வுலகில் வாழும் மக்களை குறிக்கிறது. அந்த இடம் வந்து இங்கே இருக்க மக்களை குறிக்கிறனால அது வந்து இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக மக்களின் உயர்ந்தோரை இங்கு குறிப்பதால் இருமடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பண்புக்கு ஆகி வர்றதா இருமடி ஆகுபெயர் அப்படின்னு நம்ம படித்தோம்ல. அடுத்தது ஏதம் அப்படின்னா குற்றம். அடுத்தது ஒல்லா அப்படின்னா இயலா, ஒழுகு அப்படின்னா பழகு, ஒழுகல் அப்படின்னா தொழிற்பெயர். அடுத்தது ஒழுகுதல் அப்படின்னா சுருங்குதல் அல்லது குறைதல். ஓத்து அப்படின்னா மறை, ஓதி கற்றுக்கலாம் மறை அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்கள்ல, ஓத்து அப்படின்னா மறை. அடுத்தது பரிந்தோமி அப்படின்னா கவலையோடு ஆராய்ந்து பாதுகாத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேர் அப்படின்னா ஆராய்ந்து தெளிந்து அறிதல். பிறப்பொழுக்கம் அப்படின்னா நற்குடி பிறப்பு. அடுத்தது விழுப்பம் அப்படின்னா மேன்மை சிறப்பு இந்த பொருள். வழுக்கி அப்படின்னா மறந்து தவறி. ஓகேங்களா, இதுதான் வந்து இதில் கொடுத்துருக்க சொற்பொருள். அடுத்தது குறளோட விளக்கம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் நார்மலாக நம்ம கொடுக்குற விளக்கத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் மற்ற நூல்களில் இதை மேற்கோளாக சொல்லி கொடுத்துருப்பாங்கள்ல விளக்கம், அதுவும் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். சிலப்பதிகாரம் அது வேணாம். அடுத்தது இங்கே பழமொழி 400ல் இதே மாதிரி குறளை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு அப்படின்னு. நம்ம இது பழமொழி 400 டாபிக் கொடுக்கும்போதும் கட் பண்ணி கொடுத்துருந்தோம், இங்கேயும் ஒரு தடவை பார்த்துக்கலாம். அடுத்தது நாலடியார், இதை பார்த்துப்போம் சரிங்களா. அதாவது இந்த குறள்பாவோட பொருள் நாலடியார் நூல்லையும் வரிகள் இருக்குது, அதனால தான் இதை அந்த இடத்துல மேற்கோள் மாதிரி கொடுத்துருக்காங்க. பயனும் பண்பும் பாடறிந்து ஒழுகலும் குலந்தவங் கள்ளி குடிமை மூப்பைந்தும் விலகாமல் எய்தி கண்ணும் நலஞ்சான் மையறு தொல்சீர் உலகம் அறியாமை செயிலார்பாற் சோற்றீர் தேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நாலடியார் வரிகள். இது நம்ம நாலடியார் டாப்பிக்கில் கொடுத்துருந்தோம். இது வந்து உலகத்தோடு ஒட்ட ஒலிகள் அந்த குறளோட பொருந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த உலகத்தோட ஒட்ட குறள் சொல்லிட்டாங்களா. அடுத்தது சொல் வன்மை கொடுத்துருக்காங்க. இது இப்போ நம்ம நியூ சிலபஸில் இல்லை இந்த அதிகாரம், ஸோ அதனால் இது நமக்கு வேணாம். அடுத்தது இதில் இருக்க சொற்பொருள் மட்டும் நம்ம பார்த்துப்போம் சரிங்களா. ஏன்னா இது யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் சொற்பொருள் எல்லா டாப்பிக்கில் இருக்கிறதுமே நம்ம தேடி கண்டுபிடிச்சி படிச்சிடணும்.
இகல் அப்படின்னா பகை, கருத்து வேறுபாடு. இணர்னா பூங்கொத்து. இனிதாதல் கேட்டாருக்கு இன்பம் பயத்தல். உள்ளுதும் உள்ளது என்னும் சொல் உள்ளுதும் என அளபெடுத்துள்ளது. இனிய ஓசை நோக்கி
அளபெடுத்துள்ளதால் இது இன்னிசை அளபடையாகும். ஓகேங்களா? அடுத்தது உள்தல் அப்படின்னா மலர்தல், ஓம்பல் அப்படின்னா காத்துக்கொள்க என்னும் பொருளில் வந்துள்ளது. அல் அப்படிங்கிறது ஈற்று வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே புது மீனிங்காக இருக்குது. சரிங்களா? காத்தோம்பல் போற்றி காத்தல், காமுறுதல் விரும்புதல், கேட்டார் நண்பர். இந்த கேட்டார்னா நண்பர், கேளார் அப்படின்னா பகைவர் அப்படிங்கிறது தான் இந்த தடவை மெயின்ஸ் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. கேளார் அப்படின்னா பகைவர், கேளாரோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கேடு அப்படின்னா அழிவு, கெடார் பார்த்துட்டோம். அடுத்தது கோல் அப்படிங்கிறது கொள்கை அப்படிங்கிறதும் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொலல் வல்லன் அப்படின்னா பேச்சுவன்மை வாய்ந்தவன். சொல்வன்மை அப்படின்னா பிறர் உள்ளங்களை கவரும் வகையில் பேச்சுத்தன்மை. சொல்வன்மைக்கும் சொலல் வன்மைக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. சோர்விலன் அப்படிங்கிறது குற்றமற்ற சொற்களை பேசக்கூடியவன். சோர்விலன், சோர்வு அப்படின்னா குற்றம், சோர்விலன் அப்படின்னா குற்றமற்ற சொற்களை பேசக்கூடியவன். ஞாலம் அப்படின்னா உலகம், திறன் பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், உருவம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பருவம் என்பனவற்றான் வரும் தகுதி வேறுபாடு அப்படின்னும் திறனை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தோற்றாதவர் அப்படின்னா தெளியாதவர்னு அர்த்தம். நாணலம் என்னும் நலன் அப்படின்னா பேச்சுவன்மை என்னும் செல்வம். நாரா அப்படின்னா மணக்காத, நிரல்னா வரி, பிணித்தல் அப்படின்னா சேர்த்தல், நண்பராக செய்தல், மாட்சி அப்படின்னா பெருமை. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாவதாக கொடுத்துருக்க குறளுக்கு பொருள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் மேற்கோள்களாக சிறுபஞ்ச மூலம் இந்த நூல்லாம் இருக்குது. நம்ம இப்போ வந்து அறநூல்களும் படிக்கணும் அப்படிங்கிறனால இந்த சிறுபஞ்ச மூலம் லைன்லேயும் இந்த ரிலேட்டடான திருக்குறளுக்கு ரிலேட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த சிறுபஞ்ச மூலம் லைன் இந்த நூல்களை மட்டும் பார்த்துப்போம். சிறுபஞ்ச மூலம் லைன் பார்த்துருவோமா? மயிர் வனப்பும் கண் வனரும் மார்பின் வனப்பும் உயிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர் நீர்ந்த பல்லின் வனப்பும் வன்பல நூற்கியந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படின்னு சிறுபஞ்சம் பாடலோட லைனை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று கொடுத்துருக்காங்க, அது வந்து இனியவை 40. சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பினிதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிதே இனிதேன்னு ஒரு இனியவை 40 எல்லாமே. சொற்சோர் உடைமையின் எச்சோரும் அறிப அப்படிங்கிறது முதுமொழி. கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆத்திச்சூடி சொச்சோர் படேல் அப்படிங்கிறது. ஏன்னா ஆத்திச்சூடி ஔவையார் தானே எழுதியிருப்பாங்க, ஔவையார் நம்ம டாப்பிக்கில் இருக்காங்க, அதனால் இந்த லைன் நம்ம பார்த்துப்போம், சொச்சோர் படேல். அடுத்தது இதுலேயே என்ன லைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பழமொழி நானூரோட ஒரு லைனும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோமா? சொல்வன்மை அப்படின்னு கொடுத்துருக்க அதிகாரத்தில் அந்த குறள்களுக்கு ரிலேட்டடாக இருக்க இந்த நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம சொல்வன்மை சிலபஸில் இல்லை அப்படிங்கிறனால அது இல்லாமல் இந்த டாப்பிக்லாம் நம்ம சிலபஸில் இருக்கிறனால இதை மட்டும் படிக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம அந்த டாபிக் கொடுக்கும்போதே கொடுத்துருந்தோம். பட் இப்பயும் படிச்சுக்கலாம். ஏதாவது நம்ம சப்போஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட இப்படி படிக்கும் போது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். இக்குறள் பாவின் கருத்தை கேட்போரை நாடி கிளக்க படும் பொருட்கண் வேட்கை அறிந்துரைப்பார் வித்தகர் அப்படிங்கிற பழமொழி நானூறு. சில்லெழுத்தினானோ பொருள் அடங்காததால் சொல்லுங்கச் செவி அறிந்து அப்படிங்கிறது ஆசாரக்கோவையோட லைன். அடுத்தது பிரிவாற்றாமை அப்படின்னு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம சிலபஸில் இப்போ இல்லை. ஸோ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போமா?
இதில் வந்துட்டு ஒரு சொற்பொருள் இருக்குது. இந்த சொற்பொருளை மட்டும் நம்ம பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இனன் இல் ஊர் அப்படிங்கிறது நம்மவர் இல்லாத ஒரு அயலூர் அப்படின்னு இருக்காங்க. நசை அப்படின்னா விருப்பம், நல்குவர் அப்படின்னா அருளுவர், நீப்பின்னா பிரிவாயின் பிரிவராயின், பார்வல் அப்படின்னா பார்வை, புன்கண் அப்படின்னா துன்பம், வல்வரவு வவ்வரவு அப்படின்னா விரைந்த விரைந்த வருகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது எல்லாமே வந்துட்டு அந்த குறளோட மீனிங் தான், வேறு எதுவுமே அந்த மேற்கோள்கள் அறநூல்கள் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஸோ அடுத்தது என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்த்துப்போம். இன்றைக்கி வந்து 20 பேஜ் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இது கண்டினியூட்டியாக முடிச்சிடணும் அப்படின்னாலும் அடுத்தது இது ஃபுல்லாகவே முடிஞ்சிரும். சரிங்களா? ஏன்னா இதில் வந்து வேறு எந்த ஒரு மேற்கோளுமே எதுவுமே இல்லை. நம்ம திருக்குறள் இதோட முடிஞ்சிருச்சு, இந்த அரை இலக்கியம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வர டாப்பிக்கை வந்து நம்ம அடுத்த சீரீஸில் பார்த்துக்கலாம்.